G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் golden voice with old singers அந்த சீரீஸில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா malgudi subha இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க வந்து என்னென்ன சிங்கர்ஸில் ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்தாங்க, இவங்க பாடின பாடல்களில் எது இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப வைரலாக்கப்பட்டுச்சு, அப்படி வந்து இவங்களோட குரலில் என்ன தனித்துவம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெப்பியான சாங்ஸ் அந்த மாதிரியான பாடல்கள் மட்டுமே பாடிட்டு இருந்தவங்க தான் malgudi subha. இவங்களோட பாடல்களில் இவங்களோட குரலில் ஒரு துள்ளல் இருக்குது, இவங்களோட குரலில் அந்த துள்ளல் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதனாலேயே என்னமோ வெறும் Peppy சாங்ஸ்களாக, அதாவது ஓரளவுக்கு குத்துப்பாட்டு, அந்த பாட்டை கேட்டாலே நம்மளுக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பாடல்கள் மட்டும்தான் பெருவாரியான பாடல்கள் பாடியிருக்காங்க. ஸோ malgudi subha அவர்கள் வந்து தமிழ் சினிமாவில் என்னென்ன பாடல்கள் பாடியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். malgudi subha இவங்க வந்துட்டு கர்நாடிக் இசையை வந்து ப்ராப்பராக வந்து கற்றுக்கிட்ட ஒருத்தவங்க. ஸோ கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கிட்டாங்க. அப்போ அவங்களோட குரல் வந்து கொஞ்சம் வந்து தெய்வீகமாக இருக்கும், ஒரு டிவோஷனலில் போகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம கலோக்கியலாக இறங்கி பாடுறதுக்கு தான் அவங்களோட குரல் பெருவாரியாக வந்து சஜஸ்ட் செய்யப்பட்டுச்சு. அந்த மாதிரியான பாடல்கள் தான் பெருவாக வந்து பாடினாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி அவங்க பாடின பாடல்களில் எனக்கு ரொம்ப ஃபேவரட், அதுதான் முதல் பாடலாக கூட சொல்ல போகிறேன். அமராவதி படத்தில் நம்ம அஜித்குமார் அவர்கள் நடித்த படம். ஸோ அதில் வந்த அடி சோக்கு சுந்தரி அடி சோக்கு சுந்தரி.
இது ஒரு பூங்காடு, இனி என்ன முக்காடு, இந்த முத்தம் சிந்தாதோ ரோஜா.
அடுத்ததாக இருக்க பாடல் என்ன அப்படின்னா வித்யாசாகர் அவர்களுக்கு இசையமைக்க ஜெய்ஹிந்த் படத்தில் வந்து ஒரு ஃபேமஸான பாடல். அந்த ஜெய்ஹிந்த் அந்த படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ஆல்பமே வந்து ஒரு பெரிய ஹிட்டு. ஸோ அதில் இந்த பாடல் வந்துட்டு இன்றைக்குமே வந்து கொஞ்சம் பசங்களாம் ட்ரிப்பு போனால் இல்லை ஒரு கேங்காக எங்கேயா போயிட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் பாட்டை போடுப்பா, கொஞ்சம் ஜாலியான மூடில் இருப்போம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா இந்த பாட்டை வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு சஜஸ்ட் பண்ணலாம். அப்படி பாடல் தான் வந்துட்டு ஊத்தட்டுமா ஊத்தட்டுமா.
ஊத்தட்டுமா ஊத்தட்டுமா தீரட்டுமே.
அடுத்ததாக இந்து அப்படின்ற ஒரு திரைப்படம். பிரபுதேவா அவர்கள் வந்து டான்ஸ் ஆடின ஒரு பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, டான்ஸ் லவர்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச பாடல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையில் வந்துட்டு மெட்ரோ சேனல் முன்னப்பாரு முன்னப்பாரு இந்த பாட்டில் வந்துட்டு அந்த ஃபீமேல் போர்ஷன்ஸ் மட்டும் நம்ம malgudi subha அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. ஸோ அதில் அவங்களோட குரல் வந்து அந்த யூனிக்னஸ் அதை தன்னால் தானாகவே தெரிகிற மாதிரியான பாடல் வந்து இந்த பாட்டு சொல்லலாம், மெட்ரோ சேனல் முன்னப்பாரு முன்னப்பாரு.
ராக்கியா ராம்போவா நீ என்ன அசத்த.
அடுத்ததாக பம்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வந்து உருவாகுது. மணிரத்னம் ஏஆர் ரஹ்மான் அவரோட கூட்டணி வந்து ஒரு கோல்டன் கூட்டணி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதோட ஆல்பமே வந்து ஹிட் ஆகக்கூடிய ஒரு காம்போ அது. அதில் வந்து இணைகிறாங்க malgudi subha அவர்கள். ஸோ அந்த படத்தில் வந்த பூவுக்கு என்ன பூட்டு
பூவுக்கென்ன பூட்டு, காற்றுக்கென்ன ரூட்டு, குல்லா குல்லா.
அந்த பாடல் வந்துட்டு malgudi subha அவர்கள் தான் வந்து பாடியிருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். அதாவது இந்த சொன்னோம்ல யூனிக்கான வாய்ஸ், பெப்பியான டோனில் தான் பாடுவாங்கன்ட்டு, அது கொஞ்சம் அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக வேறு மாதிரி கொஞ்சம் ஆப்போசிட்டாக பாடலாம் அப்படின்னு முடிவெடுத்து பாடின பாடல் தான் பூவுக்கு என்ன பூட்டு.
சூரியனில் என்றும் இல்லை.
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அதாவது பெப்பியான டோன்ஸில், அதாவது கொஞ்சம் குத்து பாட்டு, கொஞ்சம் ஐட்டம் சாங்ஸ் அந்த மாதிரியான பாடல்கள் வந்து தேடி எடுத்து பாடிட்டு இருந்தவங்க, இல்லை அந்த மாதிரியான பாடல்கள் வந்து பெருவாரியாக இவங்கள்ட்ட வந்துச்சு அந்த மாதிரி கூட நம்ம சொல்லிக்கலாம். அப்படி பாடல்கள் பாடிட்டு இருந்தவங்க தான் நம்ம மால்குடி சுபா அவர்கள். ஸோ அந்த வருஷம் அப்படியே அதிகப்படுத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த உருவான பாடல் தான் கேப்டன் படத்தில் வந்த இடுப்பு அடிக்கடி பிடிக்குது.
இடுப்பு அடிக்கடி பிடிக்குது, லவ்வுக்கு அடிக்கடி வெடிக்குது.
அடுத்ததாக ஒரு மின்சார கனவு அப்படின்ற படத்தில் வந்து தங்கத்தாமரை அழகு, ஏய் அந்த பாட்டு அவங்க பாடல எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பாட்டு வந்து அவங்க பாடலை ஃபுல்லாக, பட் அதில் இருக்க ஹம்மிங் போர்ஷன்ஸ் மட்டும் மால்குடி சுபா அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வர அந்த ஹை பீச் ஹம்மிங்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து மால்குடி சுபா அவர்கள் தான் வந்து பாடி கொடுத்துருக்காங்க. ஷாருக் கான் அவர்களுக்கு வந்து எத்தனையோ அடையாளம் வந்து இப்போது கிடச்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ திரைப்படங்கள் நடிச்சாச்சு, அவ்வளோ பேர் புகழ் சம்பாரிச்சாச்சு, அவ்வளோ ஃபாலோவர்ஸ், அவ்வளோ ஃபேன்ஸ், கேர்ள்ஸ் மத்தியில் கிரேஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக ஷாருக் கான் அவர்கள்ட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இப்போ கூட ஷாருக் கான் அவர்கள் வந்து ஒரு மேடையில் ஏறுறாங்க, அவர் மேடையில் வந்து ஏறி ஒரு விஷயம் பேச போகிறாரு அப்படின்னா அவருக்கு அந்த இன்ட்ரோ சாங்கு அப்படின்றத வந்துட்டு இதுதான் போடுவாங்க. டான்ஸ் ஆட சொன்னால் கூட இந்த பாடல் தான் போடுறாங்க, தக்க தையா தையா. அந்த பாடல் பாடின அந்த பெருமை, அந்த குரல் நம்ம மால்குடி சுபா அவர்கள். ஸோ இந்த பாடல் தான் அவர் அவங்கள வந்து இன்னொரு பீக்கான ஒரு இடத்துக்கு கூட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும்.
தக தையா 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 தக.
அடுத்ததாக டும் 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 அப்படின்னு ஒரு திரைப்படம், அதாவது ஃபுல் அண்ட் முழுக்க முழுக்க ஒரு லவ் சப்ஜெக்டாக உருவான படம் தான் டும் டும் டும். இதில் வந்துட்டு மாதவன் அவர்கள், விவேக் அவர்கள்லாம் வந்து நடிச்சிருப்பாங்க. இதில் வந்துட்டு ஒரு பாடல் இருக்கும், ஒரு ஒரு க கல்யாண பொண்ணை வந்துட்டு கிண்டல் பண்ணுற மற்ற பொண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ். அதில் வந்து ஒரு பாடல் உருவாகும், அத்தான் வருவாக அப்படின்னு
அத்தம் வருவாக ஒரு முத்தம் கொடுப்பாக, எண்ணச்சம் வெக்கம் கூச்சம்.
சொல்லிட்டு அந்த பாடல் பாடி கொடுத்ததும் நம்ம மால்குடி சுபா அவர்கள் தான். ஸோ அதில் வந்துட்டு குரல் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த டோனை வந்து மாற்றுறதும் வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காங்க மால்குடி சுபா அவர்கள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஊத்தட்டுமா அப்படின்ற மாதிரியான ஒரு பாடல் பாடினவங்க தான் அத்தான் வருவாங்க அப்படின்ற பாடல் பாடியிருக்காங்கன்னா இங்கே நம்ப முடியாது. ஸோ அந்த அளவுக்கு குரலில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க மால்குடி சுபா அவர்கள்.
ஒரு அழகன் எனக்காக எனக்கு முன்னே இருப்பானே.
ஸோ அந்த வகையில் வந்துட்டு பெப்பி டோனுக்கு தான் இவங்க அப்படின்னு சொந்தக்காரியவே ஆக்கி வச்சிட்டாங்க. அவங்களோட குரலில் இந்த பெப்பி டோன்ஸ்லாம் வந்து ஒழிச்சிட்டு அப்படின்னா அந்த பாடல் ஹிட் ஆகுது அப்படின்ற ஒரு ஃபார்முலா கிரியேட் ஆனதுனால என்னமோ அடுத்தடுத்து நிறைய வந்து பெப்பி டோன்ஸில் இருக்க பாடல்கள் வந்து மால்குடி சுபா அவர்கள் வந்து பாடினாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பாண்டவர் பூமியில் வந்துட்டு ஹே சம்பா அப்படின்ற ஒரு பாடலும் அந்த லிஸ்ட்டில் இடம்பெறுது.
கிளிய பிடிக்க நானும் ஏன் உதட்ட கொடுக்க மாட்டேன், கிளியும் கிடைக்கல நான்.
அடுத்ததாக மௌனம் பேசியதே அந்த படத்தில் வந்துட்டு ஒரு நிறைய பாடல்கள், அதாவது முழுக்க முழுக்க ஆல்பமே நல்லா இருக்கும். ஆனாலும் கூட இந்த பாடல் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு வயது வந்து ஒரு இதே கிடையாது, ஒரு பொருட்டே கிடையாது. காதலுக்கு வயது ஒரு விஷயமே கிடையாது. ஐம்பது வயசுலையும் காதலிக்கலாம், அறுபது வயசுலையும் காதலிக்கலாம், இருபது வயசுலையும் காதலிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த வயசான ஒரு ஒரு ஏஜ் பீப்புள்ஸுக்கு வர லவ்வை ஒரு பாட்டில் சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பாடல் என்னோட ஒரு மிகப்பெரிய ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். அறுபது ஆயிடுச்சு இன்னுமே குறையலையே.
இருபதுல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான்.
ஸோ அடுத்ததாக ரோஜா கூட்டம் அந்த திரைப்படத்துல இருந்தே நம்ம ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிற பாடலில் வந்துட்டு லாரன்ஸ் அவர்களும் மும்தாஜ் அவர்களும் வந்து டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்துட்டு அந்த சுப்பம்மா சுப்பம்மா
சுப்பம்மா சுப்பம்மா ஏ சுலூரு சுப்பம்மா.
அந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு. அவங்களோட ஸ்டெப்ஸ் விஷுவலாகவும் ரொம்ப ட்ரீட்டாக இருக்கும். அதில் வந்து கூடுதல் சிறப்பாக சேர்ந்துக்கிட்டவங்க தான் மால்குடி சுபா அவர்கள். ஸோ அவங்களோட குரல் ஃபீமேல் போர்ஷனுக்காக பாடி கொடுத்துருப்பாங்க. அது வந்து முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தான், பெப்பிட்டோன் மால்குடி சுபா இரண்டும் வேறு இல்லை, ரெண்டும் ஒன்றா சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த அவுட் கண்டிப்பாக சக்ஸஸ் ஃபார்முலா தான் இருந்துச்சு.
காதல் கண்ண ஒடிக்குமா இல்ல கண்ணோ தின்ன ஒடிக்குமா?
அடுத்ததாக இந்த வரிசையில் சுக்ரன் திரைப்படம். சுக்ரன் திரைப்படத்தில் துள்ளுவதோ இளமை அப்படின்ற மாதிரியான ஒரு ஐட்டம் சாங் வந்து இருக்கும். அந்த ஐட்டம் சாங் பாடி கொடுத்தவங்க வந்து நம்ம மால்குடி சுபா அவர்கள் தான்.
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை.
துள்ளுவதோ இளமாய்.
இந்த பாடல் வந்துட்டு அந்த வழக்கமான பெப்பி டோனில் இருந்தனால இது என் கிரவுண்டு நான் ஆடுறேன் சிக்ஸ் ஃபோருமா அப்படின்னு சொல்லி இறங்கி அவங்களோட பாடல் ஜேர்னியை வந்து தொடர்ச்சியாக அந்த பாடல்களில் வச்சுட்டாங்க. ஸோ பெப்பி டோன்ஸில் இது ஆட் ஆகுது மால்குடி சுபா அவர்களுடைய குரலில் துள்ளுவதோ இளமை. இந்த துள்ளுவதோ இளமை அப்படின்னா இந்த பழைய பாடல் தானே இது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அது பழைய பாட்டு தான். பட் அதை அப்படி ரீமேக் பண்ணியிருப்பாங்க. அந்த ரீமேக் பண்ணதில் வந்துட்டு இவங்களோட குரல்னால மட்டுமே அந்த பாடல் வந்து ஒரு வேற ஒரு புது பாட்டு மாதிரியான ஃபீலை வந்து கொடுத்துருக்கோம் இந்த பாட்டில்.
துக்கு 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 துள்ளுவது இளமை, தத்த திகு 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 தேடுது தனிமை.
அடுத்ததாக தென்னவன் திரைப்படம், விஜயகாந்த் அவர்களுடைய நடிப்பில். ஸோ இங்கிலீஷ் பாடினால் அப்படின்ற ஒரு பாட்டு வந்து இருக்கும். நம்ம கிரண் அவர்கள் தான் வந்து டான்ஸ் ஆடிருப்பாங்க, விஷுவலில் அவங்க தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பின்னணி பாடகராக இருந்து பாடி கொடுத்தது நம்ம மால்குடி சுபா அவர்கள். ஸோ இந்த பாடலுமே வந்துட்டு வழக்கமான அந்த ஓகே ஒரு ஹீரோயினுக்கு ஒரு ஐக்கானிக் சாங் வந்து வேணும்ப்பா, பாட்டில் வந்து இந்த இடம் அப்படி கொஞ்சம் லேகாக இருக்குது படத்தில், இந்த இடத்துல ஒரு பாட்டு வைக்கலாம், அது வந்து மால்குடி சுபா அவர்கள் வந்து பாடினாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்கள வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்காகவே அவங்களோட குரலை யூஸ் பண்ணியிருக்காங்க இண்டஸ்ட்ரி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மக்களை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னா மால்குடி சுபா அவர்கள் மாதிரியான ஒரு குரல் அந்த இடத்துல தேவைப்படுது.
இங்கிலீஷில் பாடுனா ஹோ, ஏ சுத்தமான தமிழ்ல பாடுனா ஹோ.
அடுத்ததா தொடர்ச்சியாக இந்த மாதிரியான பாடல்கள் பாடிட்டு இருந்தவங்க நம்ம மால்குடி சுபா அவர்கள். ஸோ இப்பயுமே நிறைய பாடல்கள் வந்து பாடுறாங்க, தமிழில் இல்லை பட் அதர் லாங்குவேஜஸில் வந்து பாடுறாங்க. அப்படி அவங்க வந்து தமிழில் கடைசியாக வந்து பாடி கொடுத்த அந்த பாடல்கள் கொஞ்சம் ஹிட்டான பாட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழகி திரைப்படத்தில் வந்து ஒரு சுந்தரி வந்தாலாம் அப்படின்ற பாடலும் வந்து இவங்க தான் பாடினாங்க. ஸோ இந்த பாடலும் வந்து இவங்களோட அந்த பெப்பி டோன்ஸ், அந்த குத்து பாட்டு, நம்மளை ஆட வைக்கிற பாட்டு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இவங்களோட குரலை தனியாக எடுத்து கொடுக்கக்கூடிய பாடல் அந்த லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துருச்சு. ஸோ ஒரு சுந்தரி வந்தாலாம் அழகி திரைப்படத்துலேருந்து.
ஒரு சுந்தரி வந்தாளா அந்த முந்திரி தோப்புல தோப்புல.
ஸோ நம்ம மால்குடி சுபா அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆறு லாங்குவேஜஸில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. பொதுவாகவே சொன்ன மாதிரி இவங்களோட குரல் வந்து ஒரு தனி ஒரு ட்ரேட்மார்க் செட் பண்ண குரல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்களோட குரல் வந்து ஒலிக்குது அப்படின்னா ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் என்கேஜிங்காக இருப்பாங்க. கொஞ்சம் போர் அடிக்கிற இடத்துல இருக்கா ஒரு பாடல் ஒன்று போட்டுடலாம் அந்த இடத்துல, அந்த பாடலை வந்து மால்குடி சுபா அவர்கள்ட்ட சொல்லி பாட சொல்லலாம், அப்போ அது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு தன்னோட ட்ரேட்மார்க்கை செட் பண்ணவங்க தான் மால்குடி சுபா அவர்கள். ஸோ மால்குடி சுபா அவர்கள் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு டிவி சேனலில் ஜட்ஜாலாம் வந்து ரொம்ப நாள் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ அதனால் நிறைய பேர் அவங்கள பார்த்துருப்பீங்க, பட் அவங்க பேர் தெரிஞ்சிருக்காது. ஸோ இவங்க தான் மால்குடி சுபா அவர்கள். ஸோ இவங்க வந்து நிறைய பாடல்கள் தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய லாங்குவேஜஸ்ல நிறைய இண்டஸ்ட்ரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு மால்குடி சுபா அவர்கள் பாடின தமிழ் சினிமாக்காக கொடுத்த பாடல்கள் பற்றி இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு சிங்கர், ஒரு கோல்டன் வாய்ஸான ஒரு சிங்கரை எடுத்துட்டு வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜவஹர். நன்றி, வணக்கம்.